அதிகாரப்பூர்வமாக Democratic People's Republic of Korea என்று அழைக்கப்படும் வடகொரியா உலகில் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் நாட்டின் சட்டங்களை மீறும் மக்களுக்கு மிக கடுமையான தண்டனைகளை விதிக்கும் நாடாக அறியப்படுகின்றது. மத நம்பிக்கையே இல்லாத இந்நாட்டில் இந்நாட்டின் அதிபரான கிம் ஜாங் உன் அவர்களின் அப்பா மற்றும் தந்தையை மட்டுமே இந்நாட்டு மக்கள் கடவுளாக பார்க்க வேண்டும். மேலும் அவர்களின் புகைப்படங்கள் இந்நாட்டின் ஒவ்வொரு மக்களின் வீட்டிலும் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பது, இந்நாட்டின் அரசாங்கத்தையும் மற்றும் அரசியல் தலைவர்களையும் கடுமையாக விமர்சிப்பது, மறைமுகமாக ஏதேனும் மதங்களை பின்பற்றுவது, மற்ற நாடுகளின் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்ப்பது மற்றும் மற்ற நாட்டு சுற்றுலா பயணிகளிடம் நெருங்கி பழகி உரையாடுவது போன்றவை இந்நாட்டில் கடுமையான குற்றங்களாக பார்க்கப்படுகின்றது. மேலும் அக்குற்றங்களுக்கு தண்டனையாக குற்றம் செய்தவர், அவரின் குழந்தைகள் மற்றும் அவரின் பேர குழந்தைகள் என 3 சந்ததியினருக்கும் சிறை தண்டனை அளிக்கப்படுகின்றது. 2,60,00,000க்கும் அதிகமான மக்கள் வாழுற இந்த நாட்டில் 4ல் 1% மக்கள் மட்டுமே செல்போனை பயன்படுத்துறாங்க. 2G மற்றும் 3G network அமைப்பை கொண்ட இந்நாட்டில் குவாங்யோங் என்கின்ற உள்நாட்டு இணைய வசதியை மட்டுமே பயன்படுத்த முடியும். வடகொரியா நாட்டு மக்கள் பயன்படுத்தும் செல்போன்களில் கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர்கள் கிடையாது. இந்நாட்டின் ஒரு சில உயர் அதிகாரிகளை தவிர்த்து வடகொரியாவில் Facebook, Instagram, Twitter, WhatsApp மற்றும் யூடியூப் போன்ற ஆப்களை இந்நாட்டு மக்கள் முற்றிலும் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொக்கோ கோலா, மெக்டொனால்ட்ஸ் மற்றும் KFC போன்ற உணவகங்களுக்கும் இந்நாடு தடை விதித்துள்ளது. ராணுவத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நாடு வடகொரியா. அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் நம் எதிரி நாடுகள் என்று சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் நாடு வடகொரியா. அரசாங்க அனுமதி பெறாமல் வடகொரிய மக்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது. அனுமதி கிடைப்பதும் மிகவும் அரிதானது. மேலும் இந்நாட்டு மக்கள் உள்நாட்டிலேயே சில குறிப்பிட்ட இடங்களுக்கு செல்ல அரசாங்கத்தின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இந்நாட்டின் ஆட்சி மொழி கொரியன். இந்நாட்டின் தலைநகரம் பியாங்யாங் மற்றும் இந்நாட்டின் பணம் நார்த் கொரியன் ஓன் என்று அழைக்கப்படுது.